Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆன்மீக பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 27ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளைய வியாழக்கிழமை அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை அமாவாசையானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய அமாவாசை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய அமாவாசை கிடையாது. ஏன்னா நாளை நாள் வந்திருக்கக்கூடிய அமாவாசை மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய குரு அமாவாசை. வியாழக்கிழமை வந்திருக்குல்ல, அதனால குரு அமாவாசை. இந்த அமாவாசையுடைய மகிமையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி அமாவாசைங்கிறது நாம் நினைக்கிறோம் ஒரு முன்னோர்களை வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாள்னு. முன்னோர்களை வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு பக்கம் உகந்த நாள்னா, இன்னொரு பக்கம் ஆன்மீக ரீதியாகவும் சில பரிகாரங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக அமாவாசையானது விளங்குது. நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாததுனால அமாவாசையை முன்னோர் வழிபாடு மட்டும் செய்து கடந்து விடுறோம். அதே போல் இந்த மாசி அமாவாசையில் நாளை நாள் சில ரூல்ஸ் ரெகுலேஷனை நாம் ஃபாலோ பண்ணோம். நாளைய மாசி அமாவாசையில் செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்குது. பெண்கள் இதை உஷாராக வந்து நோட் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது, கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ பெண்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதில் கவனமாக நாளை ஒரு நாள் செயல்படுங்க. வாங்க, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி மாசி அமாவாசை தானே, இது என்ன செய்யும்னு இஷ்டத்திற்கு சிலர் செய்யக்கூடாத விஷயங்களை நீங்கள் அறியாமல் செய்து விடுவீங்க. ஆனால் அவஸ்தை வரும்போது தான் புலம்புவீங்க. ஸோ இது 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 செய்யக்கூடாது என்று தெரிந்து செய்வது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து செய்யாதீங்க. இது இது செய்யக்கூடாதுன்னு தெரிந்தும் செய்வது உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். மாசி அமாவாசை தானே, இது சாதாரண நாளுன்னு நினைக்கக்கூடாது. இது என்ன செய்யும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடாது. இதனால தான் நீங்கள் வந்து பயங்கரமான ஆபத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக நான் சொல்கிறத இந்த வீடியோவில் வந்து கேளுங்க. அதாவது நாளை நாள் நாங்கள் வந்து என்ன பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை மனதில் இருத்தி கொண்டு அதற்கேற்ப நாளை ஒரு நாள் செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்கள் சார்ந்த குடும்பத்துக்கும் நல்லது. காலங்காலமாக இதை முன்னோர்கள் பின்பற்றிருக்கிறாங்க. அவங்க பின்பற்றினதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மாசி அமாவாசை நாளை நாள் செய்ய வேண்டியதை கண்டிப்பாக நாம் செய்யணும். அட் the same time செய்யக்கூடாததை கட்டாயமாக விளக்கணும். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் இப்போ நான் சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே எது எது செய்யணும் எது எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே வந்து பார்க்கலாம். அதாவது வீடியோவில் பார்க்கலாம். எது எது செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேனோ அதாவது செய்யாமல் இருங்க. முக்கியமாக ஆண்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே பொதுவான வீடியோ தான். அவங்கவுங்களுக்கு என்னென்னங்கிறத விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு சொல்கிறேன். நாளை நாள் ஆண்கள் வந்து தாய் தந்தையரில் யாராவது ஒருவர் இல்லை என்றாலும் இருவரும் இல்லை என்றாலும் கண்டிப்பாக திதி கொடுக்க மறக்கக்கூடாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து உங்களுக்கு தாய் தந்தையர் வந்து யாராவது ஒருவர் இல்லை இல்லை இருவருமே இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக நாளைய மாசி அமாவாசையில் ஃபஸ்ட்டு வேலையாக திதி கொடுக்க மறக்கக்கூடாது. நீங்கள் வீட்டிலையே அவங்களுடைய பெயரை சொல்லி எள்ளும் தண்ணீரும் ஒரு தாம்பழத்தை இறைச்சி அதை வந்து கால்படாத இடத்துல கிணத்து பகுதியில் ஊற்றிடலாம். ஆனால் அவங்கள நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்காமல் இருக்கக்கூடாது. அப்படி செய்தீங்கன்னா ஆண்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய பாவம் வந்துடும். அதுக்கப்புறம் புலம்புனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. மாசி அமாவாசையில் ஆண்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களாக இருந்தீங்கன்னா நாளை நாள் நீங்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் தான் பல விஷயங்கள் செய்யக்கூடாது. அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பொறுமையாகவும் கவனமாகவும் கேளுங்க. கேட்டுட்டு அதன்படி நாளைய இந்த குரு அமாவாசையில் நடந்து கொள்ளுங்க. வாங்க என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். முன்னோர் வழிபாட்டுக்குரிய தாட்சானிய புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் சரி, மற்ற காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் சரி, கண்டிப்பாக வந்து அமாவாசைனா பெண்கள் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். அதில் மாசியில் வரக்கூடிய நாளைய வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. சாஸ்திரத்தில் இது ஒரு எச்சரிக்கை என்றும் சொல்லப்படுது. இந்த விஷயங்களை கண்டிப்பாக மறந்தும் கூட செய்து விடாதீங்க. என்னென்னங்கிறத இப்போ பார்க்கலாம். தெளிவாக வந்து கேளுங்க. நாளைய மாசி அமாவாசையில் நீங்கள் பிறரிடம் கடன் வாங்கக்கூடாது. மீறி கடன் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ தயவு செய்து நாளை நாள் கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் பிறருக்கு கொடுக்கவும் கூடாது. பணம் மட்டுமின்றி வீட்டில் உள்ள மற்ற பொருட்களை கூட மற்றவர்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது. நாளை நாள் கடனுங்கிற வார்த்தையே நீங்கள் கேட்கவும் கூடாது, நீங்கள் அதை பார்க்கவும் கூடாது. அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. மற்ற நாட்களில் கூட ஏதாவது தவறு செய்தால் தப்பித்து கொள்ளலாம். மாசி அமாவாசையில் தவறு செய்தால் தப்பிக்க முடியாது. அதனால் பெண்கள் தயவு செய்து நாளை ஒரு நாள் கடன் வாங்கவும் வேண்டாம், கொடுக்கவும் வேண்டாம். கரெக்டாக நாளை நாள் நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு, நாளைய மாசி அமாவாசையில் வாசலில் பூஜாரிகள் இது ரெண்டுலேயுமே வந்து கோலம் போடக்கூடாது. வாசல் வந்து வெறும் தண்ணி மட்டும் தெளித்து பெருக்கி விட்டால் போதும். மறந்தும் கூட சின்ன பூக்கோலம் போடுறேன் அப்படின்னு சொல்லி கோலம்லாம் போடக்கூடாது. இது ரெண்டாவதாக நாளை நாள் செய்யக்கூடாத விஷயம். ஆக்சுவலி இது எல்லா அமாவாசையிலுமே ஃபாலோ பண்ணும். இந்த அமாவாசையில் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணும். அப்புறம் நாளைய மாசி அமாவாசையில் நீங்கள் உங்கள் முன்னோர்களை வணங்கி படையல் வைக்காமல் இருந்தாலும் கட்டாயமாக நீங்கள் செய்யக்கூடிய உணவுகளை எச்சுப்படாமல் எடுத்து ஃபஸ்ட்டு காகத்திற்கு தான் வைக்கணும். உங்கள் வீட்டில் சமைத்த உணவுகளை எச்சில் படாமல் ஃபஸ்ட்டு காகத்துக்கு வைத்துட்டு தான் நீங்கள் ரெண்டாவதாக உணவுகளை சாப்பிட்ணும், மற்றவங்களுக்கும் பரிமாறணும். இது பெண்கள் கண்டிப்பாக நாளை நாள் செய்ய வேண்டிய மூன்றாவது விஷயம். அப்புறம் அமாவாசையான நாளை நாள் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா தலைமுடி வெட்டுறது. தலையை வந்து நான் பார்லருக்கு போய் வெட்டுறேன், நகை வெட்டுறேன், இந்த மாதிரியான செயல்களை செய்யவே கூடாது. இதை செய்தீங்கன்னா பேர் ஆபத்து வரும். அமாவாசையில் நாளை நாள் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஆண்கள் வந்து அசைவ உணவு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட நீங்கள் அசைவ உணவுகளை நாளை நாள் சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது. உண்ணுனாலும் ஆபத்து, சமைச்சாலும் ஆபத்து. ஏனென்றால் முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமாவாசை விளங்குது. இப்பேற்பட்ட நாளில் அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது என்பது ஐதீகம். அது பெண்களாகிய நீங்கள் தான் உஷாராக நாளை நாள் ஃபாலோ பண்ணும். அப்புறம் மாசி அமாவாசையில் நாளை நாள் காலையில் எந்திரிச்சு வீட்டையோ சமையலறையோ அல்லது பூஜரையோ சுத்தம் செய்யக்கூடாது. நாளை நாள் சுத்தம் செய்கிறது செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. அப்புறம் காலையில் நீண்ட நேரம் தூங்கவும் கூடாது. நாளை ஒரு நாள் இதெல்லாம் பெண்கள் செய்யக்கூடாது. அப்புறம் முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவுகளை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட்ற மாதிரி பாருங்க.
மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி அவங்களுக்கு உணவு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் மற்ற உணவுகளை வந்து கொடுங்க. சமைச்சு படையல் போட்ட உணவை கொடுக்காதீங்க. அதாவது படையல் போட்டு இலையில வைத்திருப்பீங்கள்ல, அந்த உணவை கொடுக்காதீங்க. அப்புறம் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலில் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. இரட்டை இலைகள் போட்டு தான் படையல் இடணும். பெண்கள் நாளை நாள் தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமைக்க தொடங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து தான் சமைக்க வேண்டும். விளக்கேற்றணும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நினைக்காம இஷ்டப்பட்டு நாளை நாள் செய்யுங்க. எல்லாமே உங்கள் கைவசமாகும். நாளைய மாசி அமாவாசையில் பெண்கள் செய்யக்கூடாது என்று சில எச்சரிக்கையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தான் இது. ஸோ சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.